காதல் அவஸ்தையின் அணிவகுப்பு. காதல் சுமக்காத வரலாறு உண்டா? உடலை வெறுத்த உயிர் ஏதோ? காதல் இல்லாத உலகம் அது காற்றில்லாத உலகம். நீயும் காதலை ஒருமுறை சுவாசித்துப்பார், உனக்குள் கூட மாற்றம் தெரியும். சுட்டெரிக்கும் சூரியன் கூட நண்பனாவான். அந்த மழை கூட உனக்காக தூது போகும். பூக்கள் பேசும் பாஷை புரியும், மனிதன் பேசும் மொழியோ மறந்து போகும். உலகமே உறவாகும், உன் உறக்கம் மட்டும் எதிரியாய் போவான். இரவுகளை விழியில் ஏந்தி பகலை பாக்கெட்டில் வைத்து உயிருக்குள்ளே உயிரை சுமந்து சொல்லாத காதலில் சுகம் காண்பாய். உன்னை நீயே ரசித்ததுண்டோ? இரவும் பகலும் போதாதென்று கனவில் கூட அவளை ரசிப்பாய். உன் நிழலிடம் கூட யோசனை கேட்பாய். உன்னவள் புன்னகைத்தால் உன் உதடுகளில் கூட குறுநகை பூக்கும் காரணமில்லாமல். உன்னவளுக்கு புறையேறினால் இதமாக தட்டி கொடுப்பாய் உன் இதயத்தை. பார்ப்பவர்க்கோ உன் செயல் இம்சை, உனக்கோ அதுதான் அழகான அவஸ்தை. பிறை நிலவில் கூட அவள் முகம் பார்ப்பாய். அவள் கசக்கி எறிந்த காகிதம் கூட அவளை பற்றி 1000 கவி பாடும் உன்னிடம். காற்றுக்கு கூட கட்டளையிடுவாய், அவளை தொட்டுவிட்டு போகாதே என்று. உருவமில்லா நண்பன் கூட உன்னிடத்தில் பிரசவிப்பான் அழகிய கவிதைகளாக. காதல் என்று காற்றில் பறந்து அவள் வாசலில் தவம் கிடப்பாய் தூசு போல. இந்த உலகமே அவள் என்பாய், அவள் இல்லை என்றால் உலகமே பொய் என்பாய்.